ஐயா செய்வேன் ஐயா வெள்ளசாமி வெள்ளசாமி ஐயா, நானும் எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன், எதற்காக ஆபத்து ஆபத்து என்று அழைவதற்காக
யார் நீ, எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன் என்று எடுத்துக் கூற வேண்டும். இப்பொழுது
சொந்தவர் மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
இந்த ஒரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளைச்சாமி.
சொந்த ஊர் மதுரை ஐயா, எம் பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளைச்சாமி.
யானமல ஒத்தக்கடை அருகருக்கு சக்கப்பட்டி.
யானமல ஒத்த கடை அருகருக்கு சக்கம்பட்டி.
நானும் மதுரை கில்லா சிவகங்கை யானமல ஒத்தக்கடை அருகருக்கு சிட்டப்பட்டி, சிட்டப்பட்டி கருகருக்கு சக்கம்பட்டி என்பது எழுதுகிறார்.
பாலகா, அருகில் இருக்கக்கூடிய பெண்மணி யார்? அண்ணவன் எந்த ஊரை சேர்ந்தவன்?
அந்த பெண்ணாகப்பட்டவள் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த ஏழு பேத்துக்கு இளைய கன்னியாக பிறந்த மலைச்சாமி மலையாளத்தை எடுத்த வெள்ளையம்மாள் என்பவர் அண்ணர் பேராக நாங்கள் இருவரும் அந்த வெள்ள வடகாட்டில் மனதார நேசித்துக் கொண்டு வாழ்ந்தால் இருவர் வாழ்வோம், செத்தால் இருவரும் சாவோம் என்று அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாத்திய வந்து சத்தியம் கொடுத்ததற்காக, அந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் இருவரும் ஊரை விட்டு ஓடி வந்து விட்டோம். ஊரை விட்டு ஓடி வந்த காரணத்தால் அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் வெட்டர்வாள் வேல்கம்பை தூக்கிக் கொண்டு ஊரை திரட்டி கொண்டு எங்களை வெட்ட ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வெள்ளச்சாமி, என்ன இருவர் இனம் விட்டு இனம், சாதி விட்டு சாதி திருமணம் முடிக்க வேண்டும் என்று வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டீர்களா?
உண்மைதான் ஐயா,
வெள்ளச்சாமி, இனம் விட்டு இனம் திருமணம் முடிப்பது பாபம். அது மட்டுமல்லாமல் வெள்ளையம்மாவின் அண்ணன்மார்களோ ஏழு பேர் ஒரே தங்கை என்று செல்லமாக வளர்த்தார்கள். அண்ணவர்கள் பேர் முகவோடு வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அண்ணவர் குலத்தில் ஒரு கெட்ட பெயர் உண்டு செய்து வந்திருக்கின்றாயே, வேண்டாம், பாவம். இந்த பெண்ணை கொண்டு போய் அவர்கள் வீட்டில விட்டு விட்டு வந்துவிடும் வெள்ளச்சாமி, விட்டு விட்டு வந்துவிடும்.
ஐயா செத்தாலோ சாவேனையா, நான் செத்தாலோ சாவேனையா, அந்த சீமாட்டி மதியா.
ஐயா நான் செத்தாலோ சாவேன் ஐயா, செத்தாலோ சாவேன் ஐயா, அந்த சீமாட்டி மணிகிறதா.
ஐயா நான் மாண்டாலோ மடிவேனையா, மாண்டாலோ மடிவேனையா, ஏ பிள்ளையம்மா மடியா.
என்ன
ஐயா நான் மாண்டாலோ மால்வேனையா, மாண்டாலோ மால்வேனையா, அந்த மங்கையவள் மணிகிறதா.
ஐயா, வாழ்ந்தால் இருவர் வாழ்வோம், தாங்கள் மட்டும் அடைக்கல் தரவில்லை என்றால் தாங்கள் பாதத்திலே இருவரும் ஆண்ட மனிதரும் ஐயா.
வேண்டாம் வெள்ளச்சாமி, வேண்டாம், எழுந்துறீங்கள். அதாவது உங்கள் இருவரை எதற்காக பிரிந்து செல்ல சொன்னேன் தெரியுமா?
இதற்காக
உங்கள் உயிரை மூணே முக்கால் பொழுதுக்குள் பிரிக்கப்பட்டது.
ஐயா பாட்டி,
ஆகையினாலே இருவரும் பிரிந்து சென்றால் நல்லபடியாக வாழ்வீர்கள் என்பதற்காகத்தான் இருவரையும் பிரிந்து செல்ல சொன்னேன். ஆனால் வாழ்ந்தால் ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்வோம், செத்தால் ரெண்டு பேரும் ஒன்னா சாவோம் என்று மீனாட்சி அம்மன் வாசலுக்கு சத்தியம் செய்து கொண்ட ஐயா, இதற்கு மேலே எங்களால் பிரிந்து செல்ல முடியாது என்று கூறுகின்றாய்.
உண்மைதான் ஐயா.
அப்படித்தானே வெள்ளச்சாமி? இருந்தாலும் உங்கள் உயிரை மூணே முக்கா பொழுதுக்கு பிரிய போகின்றது அல்லவா? அந்த மூணே முக்கா பொழுதுக்கு நான் சொன்னபடி கேட்டால் உயிர் வலி உயிர் வலித்து வருவீர்கள். அப்படி உயிர் வலித்து வரும்பொழுது உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றுவேன்.
எப்படி அப்படி இருக்கட்டும் ஐயா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னுடைய ஆலயத்துக்கு முன்னதாக இருக்கின்றது செவ்வாழை தோப்பு. அந்த செவ்வாழை தோப்புக்குள்ளே சென்று யாருடைய கண்களிலும் படாமல் மறைந்து கொள்ளுங்கள். அப்படி மறைந்து கொண்டு மூணே முக்கா பொழுதுக்கு பின்பு உயிர் பிழைத்து வரும் பொழுது உங்களுக்கு நான் அடைக்கலம் கொடுத்து காக்கின்ற வெள்ளச்சாமி, சென்று வாருங்கள்.
அப்படி இருக்கட்டும் ஐயா.
அதேவார் அன்னைக்கு தூரத்தில் வெள்ளையமாவின் அண்ணன்மார்கள் வெட்டருவாள் வேலுக்கம்ப தூக்கி கொண்டு வருகின்றார்கள். அன்னவர்கள் கண்களில் படாமல் அதிசீக்கிரமாக ஓடி அந்த செவ்வாழை தோப்புக்குள் மறைந்து கொள்ளுங்கள்.
அப்படி
சென்று வாருங்கள் வெள்ளச்சாமி, சென்று வாருங்கள்.
இல்லையம்மா.
சுவாமி
அதை பார்த்தா ஐயா பாண்டியனுடைய ஐயாவும் கோவில் அமைந்துள்ள ஏழு வாழவும் செவ்வாழ மரத்துக்கும் இருக்கின்றது. அந்த செவ்வாழ மரத்துக்குள் மூணை மக்கள் மட்டும் யார் எங்களுக்கு தெரியாமல் இருந்தார் வாழ்நாளும் அடைக்கிறது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார் வெள்ளையம்மா.
சுவாமி சுவாமி
பாண்டியனுடைய தெரிவித்த பிரகாரம் அதை தெரிந்து வந்த ஐயா செவ்வாழ மரத்தொப்பையும் அந்த செவ்வாழ மரத்தொப்புக்குள்ளே மூளை மக்கள் மட்டும் யார் எங்களுக்கு தெரியாமல் மறைந்திருக்கும் வெள்ளையம்மா.
பார்த்தேன் சுவாமி. அப்படி ஆகட்டும் சுவாமி.
செவ்வாழ மரத்தொப்புக்கு செல்ல வழிகளே நமக்கு எப்படிப்பட்ட சகலமெல்லாம் தோன்றி வருகிறது பார்த்தாயா.
எப்பேற்பட்ட சகனம் சுவாமி?
அடி ஆந்தை எழருதடி இது ஆகாத சகனமடி,
ஆந்தையலருதடி இது ஆகாத சயனமடி.
நான் என்ன செய்ய போறேனடி, எனக்கு இந்த விதி நேர்ந்ததடி.
அங்கை அலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ, அங்கை அலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ, ஆறுயிரே என் உயிரே, ஆறுயிரே என் உயிரே, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
இல்லையம்மா, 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 என்னதான் நடந்தாலும் என்னை விட்டு போயிட மாட்டேன் விளையம்மா.
என் உயிரே போனாலும் உங்களை விட்டு போக மாட்டேன்
அடி காடை கதறுதடி இந்த காலமே பதறுதடி, என்ன விட்டு நீ இருந்தா அடி என்னுயிர்தான் போகுமடி.
சுவாமி. சுவாமி. காடை கதறினாலோ இந்த கானகமோ பதறினாலோ, காடை கதறினாலோ இந்த கானகமோ பதறினாலோ, ஆறுயிரே என் உரையே, ஆறுயிரே என் உரையே, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
அடி ஆகோ தெரியுதுவா கொடை வருகிறவா.
ஐயோ சுவாமி,
மொத்தா ஓலை.
போடா கோப்பம் மாப்பிள்ள.
ஏய்
எவனாவது ஓசியில பிள்ளை பத்து வச்சிருப்பேன்.
ம்.
டேய் வெட்டிடாதீங்களா, இருங்கடா இருங்கடா, நான் நான் பேசிக்கிறேன், இருங்கடா, கோவப்படாதீங்க.
தடா போ.
எல்லாம் கோவக்காரங்க, அரை பிரசரும் முழு பிரசரும் உள்ளவங்க சேர்ந்துருக்காங்கடான்ட்டேன்.
ம்.
ஏண்டா எவனாவது ஓசியில பிள்ளை பத்து வச்சிருப்பேன், அது உட்காருங்க சைஸா படுற மாமியாருக்கு விருந்தாளி வந்தா.
ஆ.
டேய் டேய் ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், வெள்ளையம்மா விட்டு ஓடிடு.
மாப்பிள்ளை மாதிரி உட்காந்துருக்காரு. ஆ. ம்.
உங்க ஆத்தாளுக்கு நீ கொல்லி வைக்கணும், உங்க ஆத்தால உனக்கு கொல்லி வைக்க வச்சிடாத. போடா.
மச்சான், உங்களுக்கு வேணா கொல்லி வச்சுட்டு போறேன் மச்சான்.
மச்சானா மச்சானா டேய் டேய் இரு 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 டேய் இருடா, அவன் அவன் என்னமோ வாங்குறாங்கிறேன், இருடா.
மச்சான் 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 நம்மள மச்சாங்கிறான். ஏய் ஏய் என்ன கூலி பேசிட்டா நீ? நம்ம தங்கச்சியை கூடி கூட்டிட்டு போயிட்டா நீ கூலி பேசிட்டு உட்காருக்கியா?
அவனை என்ன சொன்னாலும் பார்த்தேன்.
முதல்ல அவனை வெட்டுறா.
பேசி தீர்த்துக்கப்பா. நான் சொல்றேன் கேளு, உட்காரு.
உட்காரு உட்காரு உட்காரா.
எப்போ வேணாலும் வெட்டுவீங்க. எப்போ
நீயே உட்கார்றா,
நீ என்ன பெரிய பஞ்சாயத்து பண்ணுவியாடா?
நீ சம்மந்தம் பேசுறீங்களா?
உட்காரா சொல்றேன்.
என்ன
சம்மந்தம் பேசுவீங்களா?
ஐநூறு ரூபா தர்றேன். என்ன தங்கராசன், ஐநூறு ரூபா தர்றேன், உன் தங்கச்சியை கூட்டி விட்டுறீங்களா?
ம் சொல்லுண்ணே. சரி, அதான் பார்த்தேன். ஆ.
ஏண்டா டேய் இருடா இருடா, தூக்குடா, புடுறா டேய் புடுறா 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 புடுறா.
தூக்குடா தூக்குடா.
என்ன
ஐயா ஏன் பிடிக்கிறா?
டேய் ஏன்டா எட்டால பிறந்தவங்க? வாடா வாடா.
கால் கூட குடிக்க விடுற.
மச்சான், உன் தங்கச்சி எப்படியாவது சேர்த்து வச்சிரு மச்சான்.
என்ன டேய் ஒழுங்கு மரியாதை போயிடுறா.
மச்சான்,
டேய் உன்னை உன நீ ஒரு பாடமா இருக்கணும்.
டேய்
ஜாதி விட்டு ஜாதி கூட்டி போனா இப்படிதான் நடக்கணும். இன்னைக்கு ஒரு பாடமா இருக்கணும். இன்னும் ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நான் தான் ஆரம்பத்துல சொல்லிருக்கேன், ஒரு மணி நேரம் கூட நடத்தினாலும் பரவாயில்ல, ஆனா கதையை மட்டும் மறைக்க கூடாது.
ஆ பரவாயில்ல.
டேய் நீ அங்கே நில்றா, நீ அங்கே நில்றா.
ஆ
ஏன் போருக்கு போறாங்களா?
போருக்கா உன்னோட பெரிய அக்கா போரா இருக்குதுடா, பின்னாடா போரு.
மச்சான், ஒரு கோட்டு கூட காலைல வாங்கி தரேன் மச்சான்.
என்னை பார்த்தா குடியார பயமா தெரியுதா?
தெய்வம் யாருக்கும் தெரியாம கூட்டி விட்டு போயிடுறேன் மச்சான்.
ஏண்டா டேய் இவனை பாத்தியா?
மச்சான் ஒன்றரை கோடி வாங்கி நான் குட்டி விடுறேன்.
ஆமா, வந்தீங்கல்ல
நான் கட்டுறேன்.
வந்தீங்கல்ல மச்சனை மோதிரம் வாங்கிட்டு வந்தீங்களா? மச்சனை மோதிரம்
உனக்கு மோதிரம் டேய் இவன்கிட்ட என்னடா பேச்சு?
இந்த மச்சான் இந்த மச்சான் மோதிரம் நான் வாங்கிட்டு வந்தேன்.
டேய் இருந்தா வர்றேன்.
பாரியா மச்சாங்கிறாயா?
ஏண்டா இவன் என்னைய கூட்டியோட சொல்றான்டா இவன்.
என்னடா பண்ண போறீங்க அப்போ?
ஏண்டா டேய்
மச்சான், உன் காலை கூட பிடிக்கிற மச்சான், உன் காலை கூட பிடிக்கிற மச்சான், எப்படியாவது சேர்த்து வச்சிரு மச்சான். மச்சான்
முத்து விட சொல்லு.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த இளவரத்தை அப்பலார் இழுத்து விட்டு எரியுதுடா, இப்போ இழுத்து எரியுதுடா பருவாய் பயிர்களே.
ஐயோ இடுப்பு போச்சுடா, இடுப்பு போச்சுடா.
இந்தா ஓய் இந்தா வரேன்.
ஓய்
மச்சான் மச்சான்
கத்து மச்சான்.
உள்ள போயா.
என்னடா தங்க
இந்த மாதிரி நாய்
ஐயோ மாமா,
மச்சான், நான் சொல்றேன் கேளு மச்சான்.
என் தங்கச்சிக்கு அன்னைங்கிற வார்த்தை வார்த்தை தெரியாதுடா.
மச்சான் நான் சொல்றேன் கேளு மச்சான்.
என்ன ஆ ம்
நான் உள்ளுக்குள்ள போய் உன் தங்கச்சியோட ஒரு மணி நேரம் வந்துட்டு வந்துடுறேன். நீ வெளியே ஆள் பார்த்துக்கிறியா?
கடையில் கள்ளமிட்டாய் கேட்குற மாதிரி சொல்கிறேன்.
நீ கூட்டி போய் எத்தனை நாள் ஆச்சு?
மூணு நாள் ஆச்சு.
மூணு நாள் ஆச்சு.
ஆ
மூணு நாளா என்ன பண்ணுனே?
பத்திரமா வச்சிருந்தேன், பத்திரமா வச்சிருந்தேன்.
அப்புறம் எதுக்குடா உனக்கு கல்யாணம் காட்சி? எதுக்குடா கல்யாணம் காட்சி?
இரநூறுவா காலி பண்ணிடுறேன்டா
இதே இது எங்காலா இருந்தா நான் மூணு உள்ள வித்துருப்பான்டா. எப்படி அப்படி ஆள் தெரியுமா? டேய் நீ வந்துடாத, ஒடிச்சு விடுவேன் என்றான்.
அதான் வள்ளியே.
மச்சான். ஓ காலி பிடிக்க மச்சான் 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 மச்சான்.
ஐயோ ஆகா ஆகா
அதை கழட்டிட்டு விடு, கழட்ட சொல்கிறேன்.
டேய் உள்ள கோபம் தானே கட்டிப்பேன், உருவி விட்டாரா? டேய் அருவாடா, இவங்கிட்ட என்னடா பேச்சு?
கட்டுமுறான்
இவன்கிட்ட பேச்சு வைக்கப்படாத.
போடுறா, டே போடுறா.
எட்டு ஒண்ணு.
போச்சுடா, செத்தாங்க ஒருத்தன்.
ஐயோ
ஐயோ டேய் கொத்தோட உருவிடா.
ஐயோ ஐயோ.
டேய் இன்னொரு பத்து நாளா இருக்குது, அதுக்கு மேல கொண்டுக்கலாம்டா அவனே.
ஆ இன்னொரு பத்து நாள்.
டேய் வெட்டுறா வெட்டுறா.
ஆ மச்சான் வெட்டு ஒண்ணு
ஆ ஆ
என்ன மச்சான்?
துண்டு நாலு.
டேய் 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 வெட்டிடாத வெட்டிடாத, வெட்டினா கேஸ் ஆயிரும், நம்ம பதில் சொல்ல முடியாது.
சரி மச்சான், கேஸ் ஆயிரும், சொல்ல முடியாது மச்சான்.
ஏடா இங்க அவன் அதுக்குள்ள எடுத்து வச்சுட்டியா? ஏண்டா டேய் தூக்கி மட்டும் ரெண்டு பேரும் ஒரு சைடு புடிங்க, அங்கிருந்து ஒரே ஓட்டம்.
ஆ அப்படியே. ஆ ஒரே ஓட்டம்.
இவன் நன்னியல நான் ஒடிச்சு போடுறேன்.
ஆ ஒடிச்சிரு.
புறா தூக்கி போடுறான், தூக்கி போடுறான். இருடா கைக்கு தானே என்ன நினைச்சிட்டு வரேன்.
ஆ ஆ தேய்ச்சிருவா தேய்ச்சிருவா, விளக்கெண்ணெய் தேய்ச்சிருவா, விளக்கெண்ணெய்.
டேய் நீயும் புடுறா, அவன் யோக்கா புட்டி புடுறா புடுறா, வயிற்று தூண்டாத
ஆ
ஏன் நீங்கள் அண்ணன் தம்பிகளா மாமச்சான்?
காலியில.
சரி,
டேய்
ஆ
முறைகட்ட குடும்பம் பாப்பா.
எங்கிட்டு உருவ பார்ப்பேன், உருவி நீ குறுக்க
சரி மச்சான்,
மச்சான்
வந்தா செத்துருவேன்.
சரி மச்சான்.
ஒரே உத பார்க்கலாம், திறமையை பார்க்கலாம்.
சரியா?
ஆ
என்ன குடு கிடக்குறா?
ஆ
ஊசி போடுறது உறுதிதான். வா.
சரியா?
மச்சான் நீ என்ன குடிக்க போன?
ஐயோ டேய் டேய் நிமித்துங்கடா, அட நிமித்துங்கடா, அட நிமித்துங்கடா, நிமித்துங்கடா.
ஏன் வச்சானா? ஓகால என்ன மச்சான்?
ஐயோ
ஐயோ
நீங்க இருக்கிற பக்கம் நான் நாலாவது கூலிக்கு வச்சுக்கிறேன் போங்கடா.
சரி வா மச்சான்.
ஐயோ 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 டேய் புடுறா புடுறா.
ம், மலைக்கு வாங்க.
என்னடா ஒரு சைஸா பாக்குறேன், நம்ம காம டேய் காம கொடூரமா பாக்குற மாதிரியே பாக்குறான்டா.
என்ன பண்றீங்கன்னு பார்த்தேன்.
என்ன சைஸா உட்காருக்கா பத்தியா? பத்து.
உட்கார்ந்து அப்பளம் பொறிக்கிறான், தூக்கி புடுறா அவன்.
ஆ
ஆ புடிச்சுடா.
புடுறா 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 புடுறா.
ஆ வெட்டுறா வெட்டுறா
யாரா வெட்ட சொல்ற?
வெட்டுறா.
அவன் என்ன மாசத்துக்கு நான் வெட்டுறேன்? வாய் உக்காந்து அவன் நம்ம கொல்ல மாட்டேன். புடுறா. என்னடா டேய் ராவுராண்டோ பாத்து பாத்து.
போடுறா, முடிச்சு விடு அவனை, முதல்ல முடிச்சு விடு.
அட கொக்கால ஓடு.
டேய் டேய் அண்ணன்டா உட்காந்துக்கிறேன்.
என்ன வெட்டுறா அண்ணனா? மச்சான்
டேய் டேய் இவன் என்னடா ஒரு லூஸ் ஆயிட்டானா?
அதான் உங்களுக்கு தான் முறையிலேயே விடுறேன்.
தங்கச்சி போன அவசரத்துல லூஸ் ஆயிட்டான்டா.
மச்சான் வேணா வெட்டுறா, என்ன வெட்டுறா?
இல்லடா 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 நான் வெட்டிடுறேன்டா வெட்டிடுறேன்டா.
ஆ
அப்படிங்கிறான்
தங்க அறுத்துட்டு விடுவீரா.
அவன்.
காலை சொல்லுறா, புடுறா புடுறா.
அட துள்றான்டா புடுறா புடுறா துள்றான்டா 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 இழுத்து புறா இழுத்து புறா தண்ணி கொண்டு வரேன். புடிச்சிட்டியா? ஏண்டா நம்ம தங்கச்சி எதுக்கு ஆசைப்பட்டுச்சு?
ஏன் சாமி மிதிக்கிறேன்?
இதுக்கு தானே மிரட்டுறாள். யாரு ஒத்த பிள்ளையோ? ஐயோ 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 செத்தவனத்தோட ஆடுறானே. ஏண்டா உன் நெஞ்சு தகரம்.
உன் நெஞ்சு ஊக்கா.
ஏண்டா இதுக்கு தானே ஆசைப்பட்டேன்.
ஆ ஆ
ஆமாம்,
இருறா வர்றேன். டேய் இன்னைக்கு நான் சுத்தமா அறுத்துறேன்டா. இருறா.
அர்த்தர் அர்த்தம் சொல்ற. ஆ அர்த்து அப்படி யாரு?
என்னையா கடாயா இருக்கிற மாதிரி இருக்கிறேன்.
புடுறா புடுறா சுத்தமா போச்சுடா.
அண்ணே
அப்ப எங்க நீ அதுக்கு தானே ஆசைப்பட்டேன். டேய் இங்க வாடா.
என்ன மச்சான்?
டேய் கொன்னது கொன்னுட்டான். நம்ம பாவதோசம் அவனுக்கு சேர்த்துடக்கூடாது, அவன் பாவதோசம் அவனுக்கு சேர்த்துடக்கூடாது. அந்த வேணுக்கு மாலையில எடுத்துவாங்க.
ஆ
டேய் அப்படியே உட்காந்து அழுவே அழு.
என்ன மச்சான்? ஆ அழுகட்டுமா?
ஆய் அக்கா நீங்க கொண்டு வாடா. இங்க வாடா.
என்ன மச்சான்?
அது என்ன எங்கடா எடுத்த மாலையெல்லாம்?
மாலையா? இல்லைங்க சுடுகாட்டில் கிடைச்சது.
போடா. டேய் முத போத்துறா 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 போத்தி விட்றா போத்தி விட்றா சீக்கிரம் சீக்கிரம் போத்தி விட்றா போத்தி விட்றா.
மச்சான் புடி மச்சான், புடி மச்சான்,
புறா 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 புறா.
புடி மச்சான்.
டேய் நான் கால்ராமி நீ தள்ளுறான்னு சொல்லு.
ஆ புடி மச்சான். ஆ ஆமா மச்சான்.
ஆ எங்கிட்டா பிடிக்கிறேன்? அட இலவு எடுத்தானே ஒண்ணு அவனை வெட்டுறவங்க உன்னை வெட்டிக்கணும்டா.
புடி மச்சான், அண்ணா புடி மச்சான். மச்சான் கால் தெரியுதா?
கால்ரா கால்ரா அவனா போறான் போறான்றேன்.
அட கால் தெரியுதா? அட கால் தெரியுதா? சரி மச்சான் வா மச்சான்.
காலு
புடி மச்சான், புடி மச்சான்.
புற கட்டுறா.
ஆ போடியா மச்சான். மச்சான் நான் மணப்பாறை ஜிஎஸ்டியில் வேலை பார்க்குறேன்.
ஆ யாருக்கு?
மாசம் பத்து கோடி ரூபா எனக்கு.
மாதம் பத்து கோடி ரூபாய்.
இப்ப வாங்குற ஆயிரம் ரூபாய்க்கே மூணு நாளைக்கு ஆட்டம் கட்டிட்டு ஆளுகளை கையாட்டில இந்த பத்து கோடி ரூபாய் வாங்கினாலும் இவனை பிடிக்க முடியாது. டேய் மாலையை கழுத்துல போடுறான் கழுத்துல போடுறான்.
என்ன மச்சான் மாலையா?
பரவாயில்ல, அப்படியே ஒரே போடு போட்டு.
இந்த வாழை
என்ன மச்சான்?
நானா செத்து போயிட்டேன்.
அம்மா நீ தான் கழுத்துல போட சொன்ன.
டேய் அவன் கழுத்துல ஓடுறா.
ஆ அப்படி விளக்கமா சொல்ற விளக்கமாறு.
விளக்கமா அண்ணன்டா.
இல்ல மச்சான்.
போற போற நான் கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
ஆமாம் ஆமாம். ஆ சோத்துக்கு என்ன பண்ணுறீங்க?
சுப்பிரமணிய வீட்டுல தான். யாராவது ஒரு அஞ்சு ரூபா கட்ட காசு இருந்தா கொடுங்க. அஞ்சு ரூபா கட்ட.
கொடுங்க கொடுங்க.
அக்கா உன் பேர் என்னக்கா? அக்கா பேரை சொல்லுக்கா.
ஏழுமலை.
என்ன ஆளுக்கு ஒரு பேர் சொல்றீங்க?
போலீஸ்காரங்க வருவாங்க, யாரு வெட்டினதுன்னு கேட்பாங்க.
வருவார் வருவார். மனப்பாடு கேட்பாங்க.
வெட்டினதை கூட யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நெத்தி காசு கொடுத்த கை ரேகை இருக்கும்ல, யாரு கொடுத்த கேட்டா மீனாட்சி அக்கா தான் கொடுத்துச்சுன்னு நாங்க சொல்லிடுவோம்.
ஆமாய்யா. சொல்லிடு சொல்லிடு.
டேய்
ஓய்
ஆ
இங்க வாடா.
இரு மச்சான் வாரேன். நல்லா துப்பு மச்சான், நல்லா துப்பி ஓட்டிக்க
துப்பு கேட்டாங்க தானே,
மச்சான். கை படாம விட்டானு மச்சான்.
நான் மயில கை வைக்கிறேன்.
ஆ கை படாம விட்டானா?
ஓ என்ன மூச்சு ஓடுது?
மூச்சு ஓடுதா?
ஓடலடா, எங்கடா ஓடுது?
அட இல்லையா இல்லையா முடிச்சது.
அதானே பார்த்தேன். டேய் பெரியவனே குஞ்சு எடுத்துட்டு வாடா.
என்ன மச்சான்? ஆ குஞ்சு எடுத்தார மச்சான்.
எடுத்துட்டு வா.
மச்சான் இன்னைக்கு என்ன கிழமை மச்சான்?
இன்னைக்கு சனிக்கிழமை, முறப்பணம் கேட்கும், நீ படுத்துக்க.
சனிக்கிழமை. ஆமா. ஆ அதான் அதான்.
ம்
டேய் டேய் சதம் எடுத்து வரேன். எந்திரா இங்க வாடா. அவன் ஒன்னையே சொல்ல, நம்ம எதுக்குடா சாகணும்? நம்ம தான் கூட்டி போறாங்க. டேய் கட்டுறா, காலைல கட்டுறா.
ஆ ஆ
அப்ப உனக்கு வீட்டுக்குள்ள விஷம் தானே கொடுக்கணும். அவன் காலில் கட்டுறான், அவன் காலில் கட்டுறான்.
குழந்தை காலில் கட்டணுமா? அப்படி விளக்கமா சொல்ற விளக்கமாறு.
சரி கட்டுறான் கட்டுறான்.
அடுத்து இழுத்து பழைய எடுத்து அடங்க மாட்டாரியா.
ம்
டேய் நம்ம தங்கச்சியை கூப்பிடுறான்.
என்ன மச்சான்? தங்கச்சியா?
என்னடா சென்னைக்கு மாடு கட்டுற மாதிரி கட்டுற?
அப்படிதான் மச்சான் கத்தனா. ஆமா மச்சான்.
முடியலடா இவங்கள.
இல்லையம்மா.
வெள்ள வெள்ளையம்மா, என் தங்கச்சி ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணுடா.
ஆமாம் ஆமாம்.
இவன் கூட்டி கொண்டு போய் அந்த பிள்ளை என்ன பண்ணாங்கல்ல,
ம் சரி, வெள்ளச்சாமி கூட்டிட்டு போக வரைக்கும் ஏழு பேர் எங்கே போனீங்க?
உங்க மயிரை புடுங்க போனோம். எங்க வராங்க? ஏன்னா இதுதான் பொழப்பாடா எங்களுக்கு.
ஆ வாங்க.
வெள்ளையம்மா வா வா வா,
அவர் கீழே இறங்கி போயிருங்க தலையில்.
இங்க வா. எங்க போன?
இங்க இப்பதானே அரண்மனை பார்த்தேன்.
இந்த வச்சு சாத்தினா தான் உண்டு.
நல்ல இல்லை, எப்படி பேசுற?
அரண்மனையில நேற்று எங்க போனேன்?
ம்.
முந்தா நாள் எங்க இருந்தீங்க?
அவன் குடியார பரவாயில்ல போனியா?
ஏய், அரண்மனையில தானே இருந்தீங்க.
அப்புறம் எப்படி வெள்ளச்சாமி நீ கூட்டிட்டு போனேன்?
வெள்ளச்சாமியா?
ஆ
வெள்ளச்சாமினா யாரு
தெரியாதா?
பாருடா.
டேய், என் தங்கச்சி தெரியாதுன்னு அப்பயே சொல்ல.
ம். சின்ன பாப்பா.
என் தங்கச்சி பச்சை மண்ணுடா.
அப்புறம் சொல்லு.
அண்ணே? எதுக்கு
வெள்ளச்சாமி ஐடியா
எந்த தூங்க வச்சிருக்கிறீங்க?
தூங்க தெரியுமா அவனே?
அவங்களுக்கு தெரியாம இருக்குமா?
நான் வேணாம் உங்க வீட்டுக்கு போடானே, நான் தூங்கிட்டு போறேன்னா தூங்கிட்டு இருக்கிறேன்.
தூங்க வச்சிருக்கீங்களா?
அவன் உன்னை வேணான்ட்டேன்.
வேணாம், உயிரே போனாலும் அப்படி மட்டும் என் சாமி சொல்லாரு.
சாமியா?
ஐயோ ஐயோ அண்ணே,
யார் யாரு சாமி?
ஐயோ அண்ணே, அண்ணே அண்ணே எதுக்கு நான் கூப்பிட்டேன்?
டேய், உன்னை பெத்த ஆளாக்கப்பட்ட பாடு.
எதுக்கு கூப்பிட்டேன்?
நம்ம சின்ன முண்டி பேர் இருக்கால, அவனும் வெள்ளைச்சாமி ரெண்டு பேரும் சாராயம் குடிச்சிட்டு இருந்தாங்க வாழைத்தோப்புல.
ஆமா இருந்தாங்க.
ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருந்த இந்த மொண்டிக்கால் பையன் சின்னவன் இருக்கான் பாரு, கத்தி எடுத்து சொல்லிட்டேன்.
ஐயோ அண்ணே, என்னண்ணே சொல்றீங்க? ஐயோ அண்ணே, நீ நல்லா இருப்பியா அண்ணே? உனக்கு என்னண்ணே நான் பாவம் பண்ணி சின்ன வயசுல இருந்து என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து வளர்த்தியா அண்ணே.
என்ன? சரி,
இப்படி அணியாம வெட்டி கொண்டுட்டீங்களே அண்ணே, நீங்க நல்லா இருப்பீங்களா அண்ணே?
அதுக்குன்னு புருஷன் வாங்கி கொடுக்கல.
நீ நாசமா போயிட மாட்டேன் அண்ணே. அண்ணே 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 அண்ணே, நானே மனசு நொந்து போயிருக்கிறேன்.
யாரு நாசமா போற? என்ன என்ன என்ன?
நீ போயிருந்த உன் பின்னாடியே வந்துடுறேன் அண்ணே.
ஏன் அவன் தானே ராவாக்கனை வாங்கி கொடுத்தான்.
அண்ணே நீ அரண்மனைக்கு போயிரு, உன் பின்னாடியே நான் வந்துடுறேன் அண்ணே.
வந்து சேர்ற சீக்கிரம் வா.
அண்ணே போனேன் போயிருந்தேன், போங்கண்ணே வர்றேன் அண்ணே.
வரட்டுமா?
ஐயோ அண்ணே, இல்லை ஒண்ணு போனேன்.
என்ன என்ன? நான் கீழே விழுந்தேன்.
ஆமாண்ணே.
ஆசம்டா.
ஐயோ இல்லண்ணே, தடுமாறி விழுந்தது வராது.
மூச்சு வெளியே வந்ததுன்னா மறுபடியும் வரு, மறுபடியும் வரு. மூச்சு வரக்கூடாது.
நீ போயிருந்தேன். சுவாமி, வாழ்ந்தால் ஒருவராக வாழ்வோம், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகும்னு சத்தியம் பண்ணி கொண்டோமே சுவாமி. ஜாதி வெறி பிடித்து என்னுடைய அண்ணன்மாரை அநியாயமா வெட்டி கொன்று விட்டார்களே சுவாமி. தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் எப்படி சுவாமி உயிர் வாழ போகிறேன்? உங்களுக்காக என் தாயை விட்டு, என் தந்தையை விட்டு, ஏழு அண்ணன்மாரை விட்டு நீங்களே தஞ்சமுன்னு வந்தேனே சுவாமி. இந்த நிலைமைக்கு ஆளாவதற்கு தான் இத்தனை வருஷம் கழிச்சு என்னையே தஞ்சமுன்னு தேடி வந்தீங்களா சுவாமி? தாங்கள் அந்த உலகத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் சுவாமி? இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே. சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகணும் சத்தியம் பண்ணி கொண்டோமே சுவாமி. தாங்கள் இல்லாமல் நான் என்ன செய்ய போகிறேன் சுவாமி? பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலோ, பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலோ, என்னிரண்டு கண்களிலோ இன்ப ஒளி உண்டாகும். உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை, உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை, விண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன். சுவாமி, உங்க கூட நான் எப்படிலாம் வாழ கனவு கண்டு வச்சேனே சுவாமி, அனைத்தும் மண்ணாகி போச்சே சுவாமி. நான் என்ன செய்ய போகிறேன் சுவாமி? மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும். மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும். வானகமே உருகாதோ, வள்ளல் முகம் பாராதோ. உன்னுடனே வருகின்றேன், என்னுயிரை தருகின்றேன். உன்னுடனே வருகின்றேன், என்னுயிரை தருகின்றேன். மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. இறைவா, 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 ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன். சுவாமி, தாங்கள் அந்த உலகத்தில் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன் சுவாமி? இதோ எனது கையாலே கொல்லி வைத்து விட்டு நானும் அந்த கொல்லியில் விழுந்து மாண்டு மடிந்து விடுகிறேன், மடிந்து விடுகிறேன்.
ஆகா, அப்படியே கூறினேன். இருவரும் விருந்து செல்வன் வளர்த்து விட்டார்கள். இப்பொழுது வெள்ளச்சாமி மாண்டு கொடுத்து விட்டால் வெள்ளையம்மாள் உடன்கட்டை ஏறிவிட்டார். இவர்களை எப்படி விட்டு வைத்தால் பூலோகத்தில் பேயாகவோ பிசாசாகவோ அலைந்து பூலோக மக்களை எல்லாம் வதம் செய்து விடுவார்கள். ஆகையால் இருவரை தெய்வமாக ஆக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அமர செய்ய வேண்டும். பூசாரி,
ஆ
அட மதுரைக்கார உனக்கு சந்தானமா சந்தானமா மாறு கண்டா வராமல் கொடுத்தானா?
சந்தானமா சந்தானமா அட மதுர கடை அடடா சந்தானமா சந்தானமா மாறு கண்டா மனதா மறி கொடுத்தா.
பாலகா, இப்பொழுது நீ மாண்டு கொடுத்து விட்டாய், வெள்ளையமான உடன்கட்டை ஏறிவிட்டாய். உங்களை இருவரை என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக தெய்வமாக அமர செய்திருக்கின்றேன். அங்கு அமர்ந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வர வேண்டும்.
ஆடு ஆடு
இதுவரையிலும் இந்நாடகத்தை கண்டு ரசித்த ஊர் பொதுமக்களும் விழா கமிட்டியாளர்களும் இந்நாடகத்தை ஏற்பாடு செய்துள்ள குடும்பத்தார்களும் மதுரை பாண்டியனை அருள் பெற்று மந்தையில் வாழக்கூடிய அனைத்து தெய்வங்களுடைய சக்தியை பெற்று செல்லுமணமல்ல நோய் நொடி இல்லாமல் பேரும்புகளோடு பட்டி பெருகி பால்பணம் வாங்கி பாலா செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து பெரியா விடைபெறுகின்றோம்.
சத்தம்
ஒரு நாடகத்திற்கு குறைந்தான் மிக சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைக்க வேண்டும் என்று விடிய வரை தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொடுத்த எம் கே ராஜ் ஆடியோ ஒலிபெருக்கி உரிமையாளர்களும் கண்ணுகருக்குமாக பணிபுரிந்த ஆபரேட்டர் அனைத்து நல்ல உள்ளங்களும் பாண்டியன் அருள் பெற்று இந்த முத்துமாரியம்மனுடைய சக்தி பெற்று செல்லுமணமல்ல நோய் நொடி இல்லாமல் பேரும்புகளோடு பல்லாண்டு கால வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.
எம்கேஎஸ்
எந்த நாடகத்தினை கொடுத்தாலும் மிக சிறந்த நடிகர்களை கொண்டு நாடகத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் அருமை உள்ள கருமலை அழகம்பட்டியைச் சேர்ந்த M K M live YouTube channel உரிமையாளர் மணிகண்டன் அனவரத்தில் கொடுத்தால் மிக சிறந்த நடிகர்களை கொண்டு நாடகத்தை அமைத்து கொடுப்பார் என்று கூறிக்கொண்டு இந்நாடகத்தை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே, சிவ சக்திதானே. தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே, சிவ சக்திதானே. அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன்,
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன்,
மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன்.
மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன்.
கந்தன் காலடியை வணங்கினார், கடவுளை யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் காலடியை
வருகிறார்.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையினிலே அடைத்தான் முருகனே.
பிரம்மண மந்திரத்தை பிறந்தார் பிரம்மனே, அதனால் சிறையினிலே அடைந்தார் முருகனே.
அதனால் கந்தனிடம் பிரம்மனை விரடுவான்,
அதனால் வந்தனிடம் பிரம்மனை மிரடுவார்.
கந்தன் அடியவர்க்கு அவன் அருளுவான்.
கந்தன் அடியவர்க்கு அழகன் அருளுவான்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்,
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்,
வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை சொல்லுங்கள்.
வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை சொல்லுங்கள்.
கந்தன் காலடியை வணங்கினால்
கவல்கள் யாவையுமே வணங்குதல் போலே.
கந்தன் காலடியை வணங்குங்கள்.